வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். பொழிச்சலூர் சுற்றுவட்டார சுதேசி வியாபாரிகள் நலச் சங்கத்தின் காலண்டர் வணிகர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. இதனை தமிழ்நாடு வியாபார சங்கப் பேரவையின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் கலந்து கொண்டு வெளியிட்டார். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் இந்நிகழ்வில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து முழக்கமிட்டு மேலும் பல வணிகர்களுக்கு காலண்டர் வழங்கினர். இதில் தலைவர் சந்திரசேகர் அவர்களும் பொதுச் செயலாளர் ஜோசப் தங்கதுரை, பொருளாளர் ஜெயராஜ், செயலாளர் சதீஷ்குமார் இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பகுதியில் உள்ள கடைகளுக்கு வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு. உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு. ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் அட ரெண்டு கண்ணில் இல்லை உறக்கம். சபதம் செய்து சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே. பெற்றவர்கள் நினைத்ததை முடிப்பார், மற்றவர்கள் சுகத்துக்கு உழைப்பார், சத்தியத்தின் பாதை வழி நடப்பார், மக்கள் பணம் மக்களுக்கே கொடுப்பார். துன்பம் அது முடிகிறதே, எவன் சொன்னால் இரவு விடுகிறதே. ஆஹா ஒரு வார்த்தையிலே அட ஆகாயம் தான் இடுகிறதே. தீமை விலகிட நன்மை பெருகிட சிங்கம் ஒன்று சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே. பார்ப்பதற்கு பாமரன் போல் இருப்பான், ஏழை வந்தால் விஸ்வரூபம் எடுப்பான், கெட்டவங்க முகம் மூடி கிழிப்பான், நல்லவங்க சொல்லும் சொல்லை மதிப்பான். பகையே நீ துள்ளாதே, இவன் போகும் வழியில் நில்லாதே, சீரும் சிங்கம் இவனல்லோ சிறு புழுவாய் நீயும் எண்ணாதே. தீமை விலகிட நன்மை பெருகிட சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு.
உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு. ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் அட ரெண்டு கண்ணில் இல்லை உறக்கம். சபதம் செய்து சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர்.
அமைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் பொழிச்சலூர் சுற்றுவட்டார வியாபார சங்க நிர்வாகிகள் வந்து இன்னைக்கு ஒரு காலண்டர் கொடுக்க நிகழ்வை ஆரம்பிச்சு வச்சிருந்தாங்க. அதை துவக்கி வைக்க நான் வந்திருந்தேன். எப்படி தேர்தல் காலங்களில் ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு வீடை கூட விட மாட்டாங்களோ, அந்த டைம்ல அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்களோ, அது போல வியாபாரி சங்க காலண்டரும் ஒரு சின்ன சந்து உள்ள ஒரு சின்ன கடையை கூட விடக்கூடாது அப்படின்ற ஒரு பாடத்தை எனக்கு எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வழியை நான் பின்பற்றியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கார்பரேட் மயமான இந்த காலகட்டத்தில் இந்த சின்ன சின்ன வணிகம் என்பது ரொம்ப சின்ன அளவில் சுருங்கி போயிடுச்சு. பெரிய பெரிய நகரங்களில், பெரிய பெரிய மெயின் ரோடுகளில், பெரிய பெரிய மால்களோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கு. அப்போ அந்த சுதேசி வணிகர்கள் ஒரு சின்ன சின்ன வட்டத்தில் அடங்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாயிட்டாங்க. அப்போ அவர்களை வெளிக்கொண்டு வர்றதுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வெளிக்கொண்டு வர்றதற்கும் இந்த சுதேசி வணிகத்துக்கான போர்ல அவங்கள கூட்டிட்டு வந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய அம்பானி அதெல்லாம் எடுத்து போராடுறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இன்னைக்கு லூலு ஷாப்பிங் மாலா இருக்கட்டும், அமேசானா இருக்கட்டும், அந்த இடத்துக்கு நம்ம போராட அவங்கள தயார்பட்டு படுத்த வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அப்போ மெயின் ரோட்ல இருக்க கடைகளுக்கு மட்டும் கேலண்டர் கொடுத்தா பத்தாது. சின்ன சின்ன சந்துகள்ல, சின்ன சின்ன கிராமங்கள்ல, எங்க ஒரு வீடுகள்ல வச்சிருக்க சின்ன பெட்டி கடைகளுக்கு கூட நம்ம தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையோட கேலண்டர் கொண்டு போகணும்ல மிக தீர்க்கமாக இருக்கிற தலைவர் சந்திரசேகர் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் ஜோசப் அவர்களுக்கும், ஒரு அன்பு அண்ணன் என்றும் இளைஞர் அண்ணன் ஜெபராஜ் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா எனக்கு இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் தான். என்னதான் நம்ம பொது வாழ்க்கையில இருந்தாலும் தினம் தினம் ஒரு பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு இந்த பாடத்தை எங்களுக்கு பொதுச்செயலர் சுற்றுவட்ட வியாபார சங்கம் கற்றுக் கொடுத்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க மூலை முடுக்கில் இருக்க அத்தனை கடைகளுக்கும் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை கேலண்டர் கொண்டு சேர்க்கிறத மற்ற நிர்வாகிகளும் இது ஒரு விஷயமா எடுத்துக்கணுன்ற ஒரு கோரிக்கை அவங்களுக்கு வச்சுக்கிறேன். கண்டிப்பா இனி வரும் காலங்கள்ல இது போன்ற ஒரு நிகழ்வை நம்ம செஞ்சோம்னா ஆட்சியில அதிகாரத்துல பங்கெடுக்கிற விஷயமும் நமக்கு வரும். அப்போ நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அதுக்கு ஒரே வழி அனைத்து வியாபாரிகளையும் நம்ம நேரில் சென்று சந்திக்கிறது தான். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
டிஜிட்டல் பரிவர்த்தனை அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்து காலத்தோட கட்டாயம் தான், அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அதுக்கு டாக்ஸ் போடுறாங்கன்றது தவறு, அவ்வளவுதான். அது காலத்தோட கட்டாயம் தான், வேற என்ன பண்ண முடியும். இன்னைக்கு உலகமயமாக்கல்ல எல்லாருமே பணத்தை பாக்கெட்டை கொண்டு வரோன்றது வந்து தவறான விஷயம். ஆன்லைன் வணிகத்தையும் இது போல டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டையும் வந்து மக்கள் போட்டு குழப்பிக்கிறாங்க. ஆன்லைன் வணிகம்ன்றது வணிகத்தை கார்பரேட் முதலாளிகிட்ட கொண்டு போய் கொடுக்கறது. டிஜிட்டல் பரிவர்த்தனைன்றது எளிதாக்குறது, நம்மளோட வேலை எதிரில் எளிதாக்குறது. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பிட் பாக்கெட்ன்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். மாச சம்பளத்தை வாங்கிட்டு வராங்க, அப்படியே பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு டிஜிட்டல் வந்தோடனே அது எல்லாமே குறைஞ்சு போச்சு. ஆனா பொதுமக்கள் அதை குழப்பிக்கிறாங்க. ஆனா ஆன்லைன் வணிகம்ன்றது வேற. அது வந்து ஒட்டுமொத்தமா அமெரிக்கா ஜெஃப் பெசோஸ் கொண்டு போய் வியாபாரத்தை கொடுக்கறது, அம்பானிக்கு வியாபாரத்தை கொடுக்கறது, அதானிக்கு வியாபாரத்தை கொடுக்கறது ஆன்லைன் வணிகம். அதை தவிர்த்துட்டு இந்த மண்ணின் வணிகர்கள் வாழணும், இந்த சுதேசி வணிகத்தை காக்கணுன்றதா எங்களோட வேலை.
ஆ இப்போ ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க டிஜிட்டல் பரிவர்த்தனை பண பரிவர்த்தனை பண்றப்போ பணம் வந்து கண்டிப்பா பிடிக்கிறாங்க. இப்போ நீங்க பேடிஎம்மோ ஏதோ வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம பே பண்ணணும். முன்னாடி இருந்த வணிகம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கேஷாக தான் இருக்கும். இப்போ நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி கொண்டு வரப்போகுது, இத்தனை டிரான்சாக்சனுக்கு பணம் போட போறணும் போது அதை எதிர்த்த முதல் சங்கம் எங்களுடைய சங்கம் தான். ஓகேங்களா? அதாவது இது வந்து எளிதாக்குறது. அதாவது கம்ப்யூட்டர் வந்தது, கம்ப்யூட்டர் வரும்போது என்ன சொன்னாங்க, பேங்க்ல இருக்கவங்க வேலை போயிடுறாங்க. ஆனா கம்ப்யூட்டர் எப்படி நம்மளை எளிதாக்கிச்சோ அது மாதிரி இது வந்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட். ஆன்லைன் வணிகம்ன்றது ஒட்டுமொத்த பணத்தை ஒரு புள்ளியில குவிக்கிறது. இதோட வித்தியாசத்தை புரிஞ்சுங்க. இது வந்து டெக்னா எப்படி கம்ப்யூட்டர் வந்து இன்னைக்கு காலத்தோட கட்டாயம் ஆயிடுச்சோ அது போல டிஜிட்டல் பரிவர்த்தனை வந்து காலத்தோட கட்டாயம். ஆன்லைன் வணிகம் வந்து அது கிடையாது. ஆன்லைன் வணிகம் வந்து ஒட்டுமொத்த சந்தையில் இருக்கிற வணிகத்தை ஒரு குறிப்பிட்ட பண முதலாளி கொண்டு போய் சேர்க்கிறது ஆன்லைன் வணிகம். சரிங்களா? அப்ப நம்ம மத்திய அரசுக்கு என்ன கோரிக்கை வச்சிருக்கோம், இன்னைக்கு எளிய மக்கள் ஒரு சின்ன பூக்கடைக்கா கூட யூபிஐ ஐடி வச்சு தான் வியாபாரம் பண்றாங்க, அதுக்கு நீங்க பணத்தை பிடிக்காதீங்க அப்படின்ற கோரிக்கை நம்ம மத்திய அரசுக்கு வச்சிருக்கோம். எப்படி இப்போ ஜிஎஸ்டிக்கு வந்து பதினெட்டு சதவீத வரியை வந்து நாங்க ரத்து செய்ய வச்சோமோ அதே போல இந்த பரிவர்த்தனைக்கான அந்த விஷயத்தை நாங்க ரத்து செய்ய வைப்போம்.
இப்போ நீங்க அதானி அம்பானின்னு சொல்றப்போ இப்போ லாஸ்டா வந்து அதானி வந்து சித்தரஞ்சன் சாலைக்கு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா,
சித்தரஞ்சன் சாலையில யார் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியாது முதல்ல. ஸோ அவங்க வந்து ஓப்பனா எதுக்கு வந்தாங்கன்றது சொல்லலை. அது என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது வந்து முதல்வர் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அதுக்கு ஆக்சுவலா தொடர்ந்து கார்பரேட்டுகளை எதிர்க்கிற முதல்வர் சொல்லணும்.
இல்ல இப்போ
முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, அதானிக்கும் மோடிக்கும் தொடர்பு இருக்கு, அதானியை மோடி தான் டெவலப் பண்ணி விடுறாருன்னு சொல்லிட்டு காலங்காலமாக இங்க இருக்க திமுக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு.
அதே அதானி வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், இங்க காட்டுப்பள்ளி ஒரு துறைமுகத்தை திறக்கிறாங்க, அதே மாதிரி ஒரு சோலார் பேனலுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஊடகங்கள்ல வருது. அப்போ ஊடகங்கள் வந்து அதானிக்கும் இங்க இருக்க திமுக அரசுக்கும் கூட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் சொல்லுது. அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை வந்து முதல்வர்கள் தான் இருக்குது. நாங்க அரசியல்வாதிகள் இல்ல, நாங்க வியாபார சங்கம். நாங்க இப்போ ஒரு கோரிக்கை வச்சோம், அந்த கோரிக்கையை அழுத்தம் கொடுத்து ஜிஎஸ்டி நீக்க வச்சிருக்கு. நாங்க முதல்வருக்கு நன்றி சொல்லியிருக்கோம். அப்போ இது போன்ற அதானிகள் தனிப்பட்ட பணக்காரர் வளர்றதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது. அவரோட பண மதிப்பு தான் உலகத்துல ஃபர்ஸ்டா இருந்தா அந்த ரேஸ்ல தான் இருப்பாங்க. அந்த ரேஸை தவிர்த்துட்டு மக்கள் கொள்கிற விஷயத்துல முதல்வர் இருக்கணும். இந்த மாதிரி வதந்திகளுக்கு அவர் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும்.
இல்ல, வியாபாரி சங்கங்களை நீங்க அதானி அம்பானி எதிர்க்கிறதுனாலதான் இந்த கொஸ்டின்ஸே வந்து உங்ககிட்ட கேட்கிறோம். ஏன்னா இந்த சூரிய ஒளியில என்ன நடந்ததுன்னு பாவம் அமெரிக்கால வந்து ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நியாயமான விஷயம். ம்
ஸோ அதுல வந்து இவங்க போய் பார்த்ததை வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, அஃபிஷியலோ அன்அஃபிஷியலோ எதுவாக இருந்தாலுமே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்ல. அதை வந்து நீங்க வியாபாரி சங்கம்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத.
அதாவது குற்றம் சாட்டப்பட்டால் அதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய முதல்வரோட பணி, சரியா? அதுக்கு அவர் கண்டிப்பா கொடுக்கணும். இன்னைக்கு எதிர்கட்சிகள் பல வந்து அந்த கேள்விகளை தொடர்ந்து அவர் மேல எழுப்பிட்டு இருக்காங்க, அவருக்கு அது பதில் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு இந்தியாவா இருக்கட்டும் பல லாபிகள் வந்து வெளியே வரதில்லை. அது மோடியா இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாநிலம் இருந்தாலும் சரி, அந்த மேல்மட்ட லாபிகள் வந்து வெளில வரதில்லை. அதுக்கு அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். இப்போ நாங்க வந்து ஒட்டுமொத்த வணிகத்தை வந்து இப்போ அதானி வந்து சில்லறை வணிக வர்த்தகத்துல வரல, அம்பானி சில்லறை வர்த்தகத்துல வந்துட்டாரு. ஏன்னா பெட்ரோல் சுத்திகரிப்பு ஆளை வச்சுக்கிற அம்பானி வந்து இங்க மளிகை கடை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுதான் நாங்க சொல்றோம். உங்களோட பிசினஸ் என்ன? பெரிய டெக்ஸ்டைல், பெட்ரோல் சுத்திகரிப்பு, இதுதான் உங்களோட வேலை. இங்க வந்து நீங்க ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்னு சொல்லிட்டு இங்க வந்து வைக்கிறதோ, பங்குச்சந்தையில சம்பாதிச்ச தமானி வந்து இங்க டிமார்ட் வைக்கிறதோ வந்து தப்புன்னு தான் சொல்றோம். ஓகேங்களா? அதுதான் அதானிக்கும். உங்களோட வேலை பெரிய பிசினஸ், வேலை வாய்ப்புனா அதோட நிறுத்திக்கணும். இங்க வந்து கீழே வைக்க அடிமட்டம் ஒரு கீரை விற்கிற அம்மாவோட வணிகத்தை கூட நீங்க சுரண்டக்கூடாது அப்படின்ற கோரிக்கையை தான் நாங்க தொடர்ந்து வைக்கிறோம்.
இப்போ சுதேசி வியாபார சங்கத்துக்கு சில கோரிக்கைகள் இருக்குன்றீங்க.
ம்
இப்போ வந்து சினிமா நடிகர் விஜய் வந்து அரசியல் களத்துக்கு வராரு. அவரு வந்து உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றினா உங்க சங்கம் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்.
ஃபர்ஸ்ட் அவர் ஒரு பிரஸ் மீட் வைக்கட்டும், சுதேசி வணிகம்னா என்னன்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தை அவர் கொடுக்கட்டும், எங்களுக்கு கேட்கட்டும், எங்க கோரிக்கை வருது. அவரே அரசியலுக்கு புதுசு தானே. ஃபர்ஸ்ட் அந்த புரிதல் அவருக்கு வந்ததுன்னா கண்டிப்பா அந்த கோரிக்கை இன்னைக்கு நாளைக்கு ஆள போற சக்தி அவர் தானே, எங்க கோரிக்கை அவர்கிட்ட தான் வைக்க போறோம். நாளைக்கு முதல்வர் ஆகிற தகுதி அவருக்கு தான் அவர்கிட்ட தான் வைக்க போறோம். ஃபர்ஸ்ட் அவர் வந்து அவரை நிரூபிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இளைஞரோட சக்தி அவருக்கு அது வந்து மாற்று கருத்து இல்லை. நீங்களே வழி எங்கும் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலயும் கொடி பறக்குது, எல்லா இடத்துலயும் பேனர் இருக்கு. ஒரு மிகப்பெரிய இளைஞர் சக்தி வந்து விஜய் அவர்கிட்ட இருக்கு. அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தினால் எங்களோட ஆதரவு கண்டிப்பா அவருக்கு இருக்கும்.
நன்றி.
நன்றி நன்றி.